ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரட் சாதம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேரட் எடுத்து தோல் சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு அப்படியே தேங்காய் துருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துருவினா மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டை இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு நம்ம மிக்சியில் போட்டு ஃப பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கடாயை வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். முந்திரி ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி எடுத்துருக்கேன், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு முந்திரி பருப்புலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெங்காயம் எடுத்து, சின்ன வெங்காயம் மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து அதை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம துரி அரைச்சி வச்ச கேரட்டை இதில் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கேரட் ஓரளவு வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரிக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணலாம், நம்ம சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே பார்க்கலாம். இப்போ காய் வெந்துச்சான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அந்த கேரட்டில் ஏற்கனவே இருக்கிற அந்த ஈரப்பதம் போய் காயும் நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம இதில் வந்து வடித்த சாதத்தை போட்டு நம்ம கலரிக்கலாம். சாதத்தை போட்டோம். இப்போ நம்ம நல்லா கலரிக்கலாம். நம்ம சாதம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலரிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேரட் சாதம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன குறைகள் நிறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு திருத்திக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாதம் வந்து ரொம்பவும் காரம் இருக்காது, குழந்தைங்க தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், நல்லாவும் சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you.